கோவை மாவட்டம் கவுண்டம்பாளையம் அடுத்த ராமசாமி நகர் மாநகராட்சி பள்ளியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாணவர் சேர்க்கைக்கான விழிப்புணர்வை பொதுமக்களிடம் ஏற்படுத்திய அரசு பள்ளி ஆசிரியர்கள் பொதுமக்கள் பள்ளியின் மாணவர்கள் கோவை கவுண்டம்பாளையம் அடுத்த ராமசாமி நகர் பகுதியில் மாநகராட்சி ஆரம்ப பள்ளி உள்ளது இப்பள்ளியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கல்வியாண்டிற்கான மாணவர் சேர்க்கை தற்போது நடைபெற்று வருகிறது மேலும் அரசு பள்ளிகளில் மாணவர்களை சேர்க்க வேண்டும் பள்ளி மாணவர்களுக்கு பல்வேறு திட்டங்களையும் அரசு செயல்படுத்தி வருகிறது இதனை பொதுமக்களிடம் தெரிவிக்கும் வகையில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது மேலும் பள்ளியின் அருகே இதுகுறித்த விழிப்புணர்வு பேனர் வைக்கப்பட்டுள்ள நிலையில் பள்ளியின் ஆசிரியர்கள் இவ்விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பேரணியையும் நடத்தினர் இதில் கோவை மாநகராட்சி பதினெட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் பதினெட்டாவது வார்டு வட்ட செயலாளர் குட்டி என்கின்ற ஜெயச்சந்திரன் முன்னாள் மாணவர் சங்க ஒருங்கிணைப்பாளர் சுக்ருவா பாபு கோவை மாவட்ட வட்டாரக் கல்வி அலுவலர் ஸ்ரீகலா மற்றும் மேற்பார்வையாளர்கள் சிவசாமி ராஜ்குமார் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அற்புதமேரி ஆசிரியர்கள் எஸ்எம்சி எம் பிடிஏ உறுப்பினர்கள் பெற்றோர்கள் தன்னார்வலர்கள் மற்றும் ஊர் மக்கள் என பலரும் கலந்து கொண்டு பள்ளியின் மாணவர் சேர்க்கை குறித்து ஒலிபெருக்கி மூலமாக பள்ளியை சுற்றியுள்ள பகுதிகளில் மாணவர் சேர்க்கை பிரச்சாரம் மேற்கொண்டனர் மேலும் அரசு பள்ளியில் மாணவர்களை சேர்த்து அரசின் நலத்திட்டங்களை பெற்று பயன்பெறுவோம் என பெற்றோர்களுக்கு விழிப்புணர்வையும் ஏற்படுத்தினர் என்பது குறிப்பிடத்தக்கது